ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஐயா வந்து பாத்தீங்கன்னா தினப்பலன், வார பலன், மாத பலன், அப்புறம் ராகு பேச்சு பலன், குரு பேச்சு பலன், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய தினப்பலன் எழுதுகிறார். ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்துரை ஒரு 10 நிமிஷம் வழங்குவார். அதன் பிறகு நன்றியுரை சொல்லுவாங்க. நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ரகு ஐயா அவர்களை மேடைக்கு வைக்கின்றோம்.
10 நிமிடம் நான் பேச போகிறேன் என்றது ஒரு அச்சம் உங்களுக்கு வந்துவிட்டது. என்னன்னா, காலையிலிருந்து இந்த அரங்கத்தில் நான் கிடையாது. முதல்ல அதற்காக உங்கள் அனைவரிடமும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கணும். என்னுடைய வேலை பளு குறித்த நேரத்தில் வர வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தும் வர இயலாமல் போய்விட்டது. இருந்தாலும் இறுதி நேரத்திலாவது வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னன்னா, இறுதியாக பேசி முடிக்கும் போது, தலைமையுரை முடிக்கின்ற போது மருதமலை மூர்த்தி அவர் சொல்ல ஒரு வார்த்தை, நிதானமாக அமைதியாக இந்த அரங்கத்தில் காலையிலிருந்து நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு அமைதிதான் எங்களை பேச வைக்கிறது என்று நன்றாக தெரிகிறது. எப்பொழுதுமே இந்த அமைதி அமைதி இல்லை என்றால் எங்களால் பேசவே முடியாது. ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற்று விடலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய தினம் ஜோதிட சாஸ்திரம் என்பது அனைவரிடத்திலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, பரவி கொண்டிருக்கிறது. அது ஒரு கல்வியாக அறியப்பட்டு முறையாக கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. ஒரு காலம் வரையில் ஒரு கைவசம் இருந்த ஒரு கல்வி இன்றைய தினம் ஒரு அறிவார்ந்த விதமாக நான் என்னுடைய படைப்புகள் அனைத்திலுமே குறிப்பிட்டு சொல்வது என்றால், இது ஒரு விஞ்ஞானம். மந்திரமோ மாயமோ ஜோதிடம் கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் முழுக்க முழுக்க அறிவியல் என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறேன். நம் அனைவருக்குமே தெரியும். அதற்கு முன்னதாக ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிவிடுகிறேன். நண்பர் ஏழுமலை அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த போதே இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமையும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். தொடர்ந்து அவர் வழங்கிக் கொண்டிருந்த பெயர்களை எல்லாம் பார்த்த போது தமிழகமே கல்லையில் திரளப் போகிறது என்ற எண்ணம் எனக்குள் வந்தது. தமிழகத்திற்கு கள்ளக்குறிச்சி என்றாலே ஒரு சிறப்பான பெயர் உண்டு, ஒரு அடையாள பெயர் உண்டு. எல்லா வகையிலும் ஒரு பூகம்பத்தை கிளப்பிடக்கூடிய நகரம் இந்த கள்ளக்குறிச்சி. அது கன்னியாகுமரி பள்ளி விவகாரம் ஆகட்டும், சாராய விவகாரம் ஆகட்டும், மற்ற மற்ற விவகாரம் ஆகட்டும், எல்லா வகையிலும் தமிழகத்தின் கள்ளக்குறிச்சி என்றால் தலை நிமிர்ந்த தனித்துவமாக பார்க்கிடக்கூடிய இடமாக இந்த இடம் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் இன்றைய தினம் வராகமிகிர ஜோதிட மையத்துடைய மாநாடு இடம் பெறுகிறது என்று சொல்லி பெருமைப்படுகிறேன்.
அனைவருக்குமே ஜோதிட சாஸ்திரம் தெரியும். நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தெரியாது என்பது எவருக்கும் நிச்சயமாக கிடையாது. சொல்கின்ற விதம், அறிந்ததை சொல்கின்ற விதம், கற்றதை வெளிப்படுத்துகின்ற விதம். நான் வகுப்பு தோழர் சொல்கின்ற போது தகவலை சொல்லுவேன். இங்கே 12 பாவகங்களை பார்க்கின்ற போது 12 பாவகங்களுடைய நிலையினை நீங்கள் அனைவரும் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே ஒரு மருத்துவத்தில் பல் மருத்துவம், கண் மருத்துவம், இதய மருத்துவம் என்பது போல ஜோதிடத்தில் 12 பாவகங்கள் இருக்கிறது. அத்தனையும் தெரிந்து கொண்டு விட்டால் நீங்க தான் பேர்மிகு ஜோதிடராக மிளிர முடியும் என்று சொல்லியிருக்கிறேன். அதே போல 9 கிரகங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். 9 கிரகங்களின் காரகங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். அவற்றை எல்லாம் தெரிந்து கொண்டு விட்டால் நொடி பொழுதில் நம்மால் ஒருவருடைய ஜாதகத்தை கண்டவுடன் அதை கணித்துவிடும். இங்கே ஜாதகம் என்பது பிராப்த கர்மா என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இந்த ஜாதகத்தை சொல்லுகின்ற போது, தலைமை உரையாற்றுகின்ற போது நிறையவே தகவல் சொன்னார். நிறையவே வெளிப்படையாக ஜோதிடர்கள் எதையெல்லாம் பின்பற்றி வர வேண்டும், எப்படியெல்லாம் செய்தால் முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை என்ன சொன்னார். இந்த ஜோதிட சாஸ்திரம் சமீப காலத்தில் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சங்கடமான நிலை கூட உண்டு. அதை சொல்லியாக வேண்டும். இன்றைய தினம் ஏழுமலை விருதுகள் கொடுக்கின்ற போது நான் விசாரணை செய்தேன். என்ன ஏழுமலை ஜோதிட சாம்ராட்ன்றீங்க, ஜோதிட சக்கரவர்த்தின்றீங்க, கொஞ்சம் பார்த்து நிதானமா வாசிக்க கூடாதுன்னு சொன்னேன். இல்லைங்க ஐயா, தப்பு இல்லைங்க ஐயா சொல்லிட்டாரு. ஏன்னா அவரை சார்ந்தவர்களுக்கு எந்த விதமான விருதுகள் கொடுக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அவர் நாடி துடிப்புகளை அறிந்து வைத்திருப்பார். அவர் காரணமாக நிச்சயமாக அதற்கு பரிந்துரை செய்யலாம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஜாம்பவான்களும் சரி, எதிரில் அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளும் சரி, ஒரே ஒரு தகவலை மட்டும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிறப்பின் காரணமாக ஒரு சிலர் ஜோதிட தொழிலை பாழ்படுத்தி வருகின்றனர் என்பதுதான் உண்மை. ஒரு தந்தைக்கு ஜாதகம் தெரியும், ஜோதிட சாஸ்திரம் எப்படியோ தெரியும். அதன் வழியாக அவருடைய பிள்ளை பிறந்து விட்டால் அவருக்கு அந்த ஜோதிட சாஸ்திரம் தெரியுமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜோதிட உலகம் அப்படிப்பட்ட நபர்களால் வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிட உலகத்தின் பெயரும் புகழும் மங்கிக் கொண்டிருக்கிறது. நான் பார்க்கிறேன், நிறைய பார்க்கிறேன். ஒரு புகழ்பெற்ற எங்க பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பரம்பரை பரம்பரை பரம்பரையா வரவங்க. ஏன்னா அங்க இருக்கிற கூட்டம் அளவு. அங்க பாத்தீங்கன்னா முகூர்த்தம் குறித்து கொடுக்கின்ற நாளில் கூட அந்த நபருக்கு சந்திராஷ்டம நாள் இருக்கிறது.
விரைய நாள் இருக்கிறது. அப்ப இவர்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, பஞ்சாங்கத்துல முகூர்த்த நாள் போட்டிருக்கா, அந்த முகூர்த்த நாள் பூரா நமக்குரிய முகூர்த்த நாளாக நினைத்துக் கொள்கிறார். பேஷா இருக்கு, நல்லா இருக்கு, செஞ்சிடலாம், முடிஞ்சு போச்சு. ஆனா ஒவ்வொருவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில், ராசியின் அடிப்படையில், லக்னத்தின் அடிப்படையில் அவர்களுடைய முகூர்த்த நாளை தேர்வு செய்ய வேண்டும் என்பது கூட பலருக்கு தெரிந்திருக்கவில்லை என்பதுதான் இங்கே ஒரு அவமானகரமான நிகழ்வு. அத்தகைய பட்டவர்கள் தான் இன்றைய தினம் நீதிமன்ற வாசலில் பல்வேறு விவாகரத்து வழக்குகள் நின்று கொண்டிருக்கிறது. கேட்டால் சொல்கிறார்கள், நாங்கள் ஜோதிடரை பார்த்துத்தான் நேரம் குறித்தோம், பொருத்தம் பார்த்தோம். இந்த பொருத்தம் கூட எப்படி கூட பார்க்கிறாங்க? 10 10 பொருத்தம் முடிஞ்சு போச்சு. ஒரு 10 ரூபாய்க்கு புத்தகத்தை வாங்கி அதுல இருந்து ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணுறது பார்த்தா முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த நபருடைய ஜாதகத்தில் 2ஆம் இடத்து அதிபதி, 4ஆம் இடத்து அதிபதி, 7ஆம் இடத்து அதிபதி, 12ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி எப்படி இருப்பார் என்று பார்ப்பதில்லை. அவர் எங்கே பலமாக இருக்கின்றார்களா, பலமாக இருக்கின்றார்களா, பலவீனமாக இருக்கின்றார்களா, யாரோட சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதில்லை. இது ஒரு கடல் போன்றது. ஜோதிட சாஸ்திரம் என்பது கடல் போன்றது. எனக்கு தெரியாதது அவருக்கு தெரியாதது அவருக்கு தெரியாதது என்று நிறையவே இங்கே இருக்கும். பயிற்சி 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 சொன்னார் பாருங்க, பயிற்சி முயற்சி அது இருந்தால் மட்டும்தான் இங்கே வெற்றியாளர் ஓரளவு வெற்றியாளர் மிளிர முடியும். கிரகங்களை எல்லாம் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும், பாவங்களை எல்லாம் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் எந்த கிரகம் எந்த இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது, எந்த விதமான பலன்களை வழங்கப் போகிறது என்பதை மனப்பூர்வமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த மாணவர்களுக்கு ஒரு சின்ன உதாரணம். ஒரு மாணவனாக இருந்து, ஏழுமலை என்பவர் ஒரு மாணவனாக இருந்து அவருடைய ஆசானை இந்த மண்டபத்தின் மையத்தில் வைத்து, தலைமையாக வைத்து அவருக்காகவே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பது போல நீங்கள் அனைவருமே நாளை ஏழுமலையை போற்றி கொண்டாட வேண்டும். உங்களுக்குரிய வழிகாட்டியாக வரலாறாக ஏழுமலை திகழ்வார் என்பதற்கு நம்பிக்கை காரணம் அவருடைய முயற்சி. நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. நேரம் இருக்கின்ற போது நிறையவே பேசலாம். இந்த நேரத்தை எனக்காக ஒதுக்கி கொடுத்து இத்தனை நிமிடமும் செவிமடுத்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சி விரிவாக கிரகங்களை பற்றி, பாவங்களை பற்றியும் பலன்களை பற்றியும் சொல்கிறேன். நன்றி, விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. என்னுடைய இந்த விழா சிறப்பதற்கு அவர் ஐயா வந்து 99.9% அவருடைய பங்களிப்பு. ஆனா அவரால் கலந்துக்க முடியாத சூழ்நிலை. இப்ப எப்படியாவது நீ வந்துதான் ஆகணும்னு சொன்ன அன்பு கட்டளையாக ஏற்று வந்த ஐயா அவர்களுக்கு கோடான நன்றிகள் நம்முடைய வரலாறு சார்பாக. சரிங்க.